ஹாய். நேத்திக்கு பணம் இருந்தால் சொந்த பந்தமும் தேடி வரும்னு சொன்னேன். இன்றைக்கி பழக்க வழக்கங்களை பற்றி சொல்ல போகிறேன். பழக்க வழக்கங்கிறது ஒரு அளவோடு தாங்க வச்சுக்கிறணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. பெண்ணாக இருந்தாலும் பழக்க வழக்கங்கள் அளவுக்கு அதிகமாக வச்சுருந்தா ஒரு குடும்பத்தையே கெடுத்துரும். ஆணாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பழக்க வழக்கங்கள் வச்சுருந்தா ஒரு குடும்பத்தையே கெடுத்துரும். எத்தனையோ பேர் குடும்பங்கள் இதனால் கெட்டிருக்கு. பழக்க வழக்கங்களை கொஞ்சம் அளவோடு வச்சுக்கோங்க, சரியா? எல்லாருமே நல்லவங்களாவே நினைக்கவும் முடியாது இல்லையா? எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லவும் முடியாது இல்லையா? நல்லவங்களா தான் இருப்பாங்க. பாம்புக்கு கூட பால் ஊற்றுனா அது ஒரு நாளைக்கு கொத்தாமல் விடாது, தெரியுமா? பழக்க வழக்கங்களை கொஞ்சம் அளவோடு வச்சுக்கோங்க, சரியா? அதுவே பின்னாடி பிரச்சனையிலையும் கொண்டு போய் விடும். அதுவே பின்னாடி சந்தோஷத்துலேயும் கொண்டு போய் விடும். சந்தோஷம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழக்க வழக்க கூட சேர்ந்து ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டாகவும் இருப்பாங்க. அதனால அவங்க குடும்பம் ஐயோ நம்ம ஃப்ரெண்டு குடும்பம் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை வளர்த்து விடுறவங்களாகவும் இருப்பாங்க. அதே குடும்பத்தை கெடுக்கிறவங்களாகவும் இருப்பாங்க, சரியா? அதனால் பழக்க வழக்கங்கிறது நல்லவங்கன்னு யாருமே தாயும் பிள்ளையும் ஒன்றா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு வேறு தான். அதனால் பழக்க வழக்கங்கிறத கொஞ்சம் அளவோடு வச்சுக்கோங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அளவோடு வச்சுக்கோங்க, சரியா? வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.